So instant biryani masala working போகிற உமன்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் வந்து பிரியாணி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம Thannam Masala ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வீட்டில் எப்படி பண்ணுவோம் அதே ரீதியாக நல்லா வறுத்து பொடிச்சு இதில் எந்த கலர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அந்த மாதிரி போடாமல் வீட்டு முறைப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
இது வந்து மலபார் ஸ்டைலு. இது வந்து கீமா ரைஸில் வர்றது.
Fry masala, chicken masala, இது பாருங்க.
இது மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள். ஸோ அப்ராட் போகிறவங்க எல்லாம் நிறைய ஆர்டர்ஸ் தருவாங்க.
ஓகே, மாதிரி நீட்டாக நல்ல ஃப்ரெஷ்ஷான உங்களுக்கு மசாலாஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஸ்பைசஸ் கரெக்டான முறையில் எல்லாமே ட்ரை பண்ணி உங்களுக்கு மசாலாவை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரைஸில் எல்லா மசாலாஸும்
மசாலாஸ் எல்லாமே ஆடட், வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இது ஊற வச்சு அந்த தண்ணி ப்ளஸ் வந்து ரைஸ் எல்லாமே இதுலேயே ஊற்றிடலாம்.
ஒரு 2 விசிலில் நமக்கு சூப்பரான சுவையான டேஸ்டியான Thannam biryani ரெடி ஆக போகுது. சூப்பராக இருக்குங்க. இது வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதே வந்து நீங்கள் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளுக்கே வந்து 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் ஆகும். பட் ஃபுல் ஃபேமிலியே சூப்பராக ஃபுல்ஃபில்டாக சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மசாலா ஃபேக்ட்ரியில் தாங்க இருக்கோம். அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் Thannam Masala அப்படின்னு சொல்லிட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விதமான மசாலாஸுமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான உங்களுக்கு மசாலாஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஸ்பைசஸ், அதுவுமே பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து அதை வந்து கரெக்டான முறையில் எல்லாமே ட்ரை பண்ணி உங்களுக்கு மசாலாவை கொடுத்துட்டு இருக்காங்க. இது நம்ம கோயம்புத்தூர்ல Thannam Masala அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்க மசாலாஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க கிட்ட 20+ மசாலாஸ் அவைலபிளாக இருக்கு. நீங்க வந்து ரீட்டைலுக்கும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலுக்கும் வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்க டீலர்ஸாக இருக்கீங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கூட தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக 2 ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. So instant biryani masala. Hello ma'am, வணக்கம்.
Hi, வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். உங்கள் பேர் மேம்?
என் பேர் சந்தியா.
ஓகே. இந்த பிஸ்னஸ் எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க?
நான் ஒரு 3 இயர்ஸாக இந்த மசாலா பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ என்னன்னா நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவோம் அதே ரீதியாக நல்லா வறுத்து பொடிச்சு இதில் எந்த கலர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அந்த மாதிரி போடாமல் வீட்டு முறைப்படி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போது லேடிஸுக்கு சமைக்கிறதுன்றது பெரிய வேலை. ஸோ அது கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு தான் இப்போ புதுசாக வந்து நாங்கள் பிரியாணி கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக. ஆ.
ஸோ அது வந்து 20 மினிட்ஸில் பிரியாணி ரெடி ஆகுற மாதிரி.
ஓ, ஓகே ஓகே.
இது வந்து செட்டிநாடு ஸ்டைல், இது வந்து ஜீரக சம்பால பண்ணது, இது வந்து மலபார் ஸ்டைல், இது வந்து கீமா ரைஸில் வர்றது.
ம் ம். ஓகே ஓகே.
இந்த மாதிரி 2 வெரைட்டி இப்போ இருக்குது.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இன்னும் 2 வெரைட்டி வரப்போகுது, லான்ச் பண்ண போகிறோம்.
லான்ச் பண்ண போகிறீங்க. ஓகே.
ஸோ இது என்னன்னா இதில் எதுவுமே தேவையில்லை.
ம்
மீன்ஸ் வெங்காயம், தக்காளி, அப்புறம் சிக்கன் இது மட்டும் போட்டால் போதும்.
ம்.
ரைஸு வித் மசாலா நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸு, MSG அந்த மாதிரி எந்த பொருளும் இருக்காது.
இப்போ பிரியாணி அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, பட்டை கிராம்பு, ஏலக்காய்.
அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். அதுதான் சண்டேனா ஒர்க்கிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா சண்டே தான் எல்லாரும் சொல்லுவாங்க சண்டே லீவுன்னு. ஆனால் சண்டே தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த டைமில் அந்த வேலை கம்மி பண்ணுறதுக்கு தான் இது. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் பிரியாணி.
டேஸ்ட் எப்படி இருக்கும் மேம்?
ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் இதில் குக் பண்ணி காட்டுறீங்களா?
கண்டிப்பாக காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஓகே. ஸோ மேம் சொன்னாங்க, பட் ஆனால் நான் இது வந்து குக் பண்ணியே பார்த்தாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம தன்னம் பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி இப்போ ஒரு 20 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். Chicken biryani. Half KG chicken. இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி சிக்கன், 2 வெங்காயம், 2 தக்காளி, தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப எண்ணெய், அதுக்கப்புறம் நம்மளோட தன்னம் பிரியாணி சீரக சம்பா செட்டிநாடு ஸ்டைல் பிரியாணி மசாலா. ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி ஜஸ்ட் 20 மினிட்ஸில் ஸோ நம்ம இப்போ லைவாகவே பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ணி நீங்களும் வாங்கி செய்யுங்க. இன்ஸ்டண்ட்டாக இது வந்து ஒர்க்கிங் பீப்புளுக்காகவே, ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டக்குன்னு செய்யக்கூடியதுக்காக தான் இந்த இன்ஸ்டன்ட் மசாலா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் சீக்கிரமாக இப்போ பிரியாணி வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம கடையில் ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம தன்னம் பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா,
ஓகே
இதில் எவ்வளோ ரைஸ் இருக்கோ அதுக்கு 1.5 மடங்கு தண்ணியில் ஊற வைக்கணும்.
ஓகே ஓகேங்க.
ஊற வைக்கணுன்றது ரொம்ப டைம் எடுக்காது.
ம்
அந்த நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிற டைம் மட்டும்தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ரைஸ் இருக்கோ அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க.
ஓகே ஓகேங்க. Okay ma'am.
பாருங்க, இப்போ இதில்
ஸோ ரைஸில் எல்லா மசாலாஸும் இருக்கு.
மசாலாஸ் எல்லாமே ஆடட், வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம்.
ஓகே.
இப்போ இதை ஒன்று
ஆ 2 டம்ளர்.
கரெக்டாக 2 டம்ளர் வருது.
ஓகேங்க. ஸோ 2 டம்ளருக்கு அப்போ எவ்வளோ டம்ளர் தண்ணி ஊற்றணும்?
3 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
3 டம்ளர். ஸோ 2க்கு நம்ம 3 பங்கு தண்ணி ஊற்றுறோம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஜஸ்ட் 10 மினிட்ஸ் சோக் பண்ணால் போதும்.
ஆமாம், அதாவது நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்குற டைமில் இதை வந்து அப்படியே இந்த மசாலாவோடு அப்படியே இந்த தண்ணியோடு எடுத்து ஊற்றினா போதும்.
வதங்குற டைம். ம் ஓகே ஓகே. ஸோ நிறைய பேர் இதை சோக் பண்ணிவிட்டு தண்ணியை தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. ஏன்னா இதில் தான் எல்லா மசாலாஸும் இருக்குது. இது அப்படியே நம்ம வந்து குக்கரில் ஊற்றி தான் நம்ம சமைக்க போகிறோம். நம்ம அப்படியே லைவாக பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நம்ம குக்கர் வச்சாச்சு. ஸோ குக்கரில் வந்து ஆயில் போடுறோம்,
தேவை இருக்குங்க நெய் வேணாலும் நெய் சேர்த்துக்கலாம்.
போட்டுக்கலாம்.
பாத்தி.
இப்போ வந்து வெங்காயம் நம்ம ஸ்லைஸ் பண்ணியாச்சு. ஸோ எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து வெங்காயம் போடுறோம். ஸோ வெங்காயம் நம்ம வணக்கணும். வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போடுறோம். 2 தக்காளி மட்டும்தான். ஸோ இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் இல்லையா மேம்?
ஆமாங்க, இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது ஃப்ரை ஆனதுமே சிக்கன் ½ kg chicken போடணும்.
ஓகே. நல்லா வெங்காயம் தக்காளி ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்தது என்ன ma'am?
Chicken ½ kg chicken போடுறோம்.
Ah chicken. Okay. So half KG சிக்கனை போடுறோம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த சிக்கனோட பச்சை ஸ்மெல் போய் ஒரு ஆஃப் அந்த ஒயிட்டிஷ் ஆகும்போது நம்ம அந்த ரைஸ் வித் மசாலாவோட அப்படியே போட்டால் போதும்.
ம் ம்
ஒரு சிக்கன் ஒரு ஆஃப் குக், ஏன்னா 2 விசில் போதும் நமக்கு.
ஆ ஓகே மேம், இப்போது எல்லாருமே என்ன சொல்ற குக்கர்லேயே செய்வாங்கன்னு சொல்ல முடியாது.
ஸோ
தம் செய்கிறவங்க இருப்பாங்க இல்லையா?
அதாவது தம் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி வேணும். 1.5 டம்ளர்ன்றது 2 டம்ளராக தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். மேம், இப்போ சிக்கன் வந்து டக்குன்னு குக் ஆயிரும். ஓகே, இப்போ மட்டன் நாட்டுக்கோழி எல்லாம் எப்படி பண்ணுறது?
மட்டன்னா தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு அந்த தண்ணியும் சேர்த்து இதில் ஊற்றணும்.
ஓகே.
அந்த மாதிரி. இப்போ இது பிராய்லர் கோழி, அதனால சீக்கிரமாக குக் ஆயிரும்.
ம் ம்
நாட்டுக்கோழி மட்டன் அந்த மாதிரி பண்ணணும்னா தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே ப்ராசஸ் பண்ணணும்.
ஓகே
அந்த தண்ணியும் சேர்த்து இதில் ஊற்றணும்.
ஓகே
இப்போது இது ஊற வச்சு அந்த தண்ணி ப்ளஸ் வந்து ரைஸ் எல்லாமே இதுலேயே ஊற்றிடலாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம இதில் போடுறோம். நம்ம இந்த மட்டன் அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி வேக வச்ச தண்ணியை வந்து இந்த அரிசியை சோக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதை வந்து நீங்கள் கொட்டிட வேணாம். ஸோ அப்படியே நம்ம டேரெக்டாக இதில் போர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு 2 விசிலில் நமக்கு சூப்பரான சுவையான டேஸ்டியான தன்னம் பிரியாணி ரெடி ஆக போகுது. சிக்கன் பிரியாணி ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் 4 to 5 members தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதில் வந்து உப்பு அதிகமாக இருக்குமா மேம், இல்லை நம்ம போடணுமா?
இல்லை, உப்பு நம்ம போடணும். நாங்கள் போட்டிருக்கேன், கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு உப்பு ஜாஸ்தி வேணும், கம்மி வேணும்.
ம் ம் ம்
அதனால தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பை நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு விசில் போட்டால் போதும்.
நம்ம போட்டுக்கலாம். ஓகே.
இப்போ கொதி வந்துருச்சு.
ம் ம்
இதில் உப்பு பார்க்குறேன் நான். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போது தேவையான அளவு உங்களுக்கு இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதில் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இதில் வந்து பாதி உப்பு இருக்கும். ஸோ இப்போ சப்போஸ் ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்கன்னா அவங்க வந்து கம்மியாக தான் உப்பு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி 2 விசில். ஓகே. ஸோ இப்போ வந்து கொதிச்சிருச்சு இல்லை மேம்?
கொதி வந்துருச்சு. இனி லாக் பண்ணிவிட்டு
ஆ ஓகே,
மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் எடுத்தால் போதும்.
போதும். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஸ்மெல்லே சூப்பராக இருக்கே மேம்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் நல்லா குக் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம், நல்லா வெந்திருக்கும்.
செம சூப்பராக இருக்கு மேம். அதுவும் உதிரி உதிரியாக வந்திருக்கு, கொலையாமல்.
ஆமாம், அடி பிடிக்காம கரெக்டான டேஸ்ட்டில் வந்துடும்.
சூப்பர். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிளேட்டில் எடுத்து போடுங்க.
இல்லை, ஃபுல்லாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் பிரியாணியை. சூப்பராக சூடாக டேஸ்டியாக ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து மேம் சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ரைட்டா?
ஓகே, போதும். ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் பீசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு குக் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மசாலா எல்லாம் ஈவனாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இது வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா காரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப காரம் கிடையாது, ஸ்பைசஸ் அதிகமாகவே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ வந்து 150 ருபீஸ்க்கு அந்த ஹாஃப் கேஜி பேக்கெட் வாங்கணும் அப்படின்னா 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். இதே வந்து நீங்கள் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளுக்கே வந்து 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் ஆகும். பட் ஃபுல் ஃபேமிலியே சூப்பராக ஃபுல்ஃபில்டாக சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோட ரெக்வஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி, முக்கியமாக வந்து பேச்சுலர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லை மேம்?
ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குக்கிங் தெரியணும்னு தேவையில்லை. பிரியாணி பண்ணணும்னா குக்கிங் தெரியணும்னு தேவையில்லை.
உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டால் உடனே இதை செஞ்சு கொடுத்துருங்க, அவங்களே வந்து ஆச்சரியப்படுவாங்க. ஒரு டீயே வைக்க தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், டீயே எனக்கு வைக்க தெரியலனாலும் எனக்கு பிரியாணி சமைக்க தெரியும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம தன்னம் பிரியாணி மசாலா கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம தன்னம் பிரியாணி மசாலாவில் பார்த்தீங்கன்னா எந்த விதம் கலரும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் முக்கியமாக கிடையாது. இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்ஜின்னு சொல்லக்கூடிய நிறைய வெளியில எல்லாமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த பொருளுமே இதில் ஆட் பண்ண கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம் மேடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தன்னம் மசாலா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மசாலா பவுடர். ஸோ அதுக்கப்புறம் இது என்னது மேம்?
இது மீட் மசாலா.
மீட் மசாலாங்களா?
இது 100 கிராம் பேக்கெட் இருக்குது. இது அரை kilo packets.
Okay
So chicken 65.
Okay. So இதெல்லாம் 10 ருபீஸ் தானா மேம்?
இது 10 ருபீஸ் பேக்கெட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஒரு 5 ஐட்டம்ஸ் மட்டும் 10 ருபீஸ் பேக்கெட்ஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, 10 ருபீஸில் அவைலபிளாக இருக்குது. ஓகே.
இது சிக்கன் மசாலா, இது ஃபிஷ் ஃப்ரை.
ஸோ இது ஃபிஷ் ஃப்ரை மசாலா. ஸோ அதுக்கப்புறம் இது பாருங்கள், சிக்கன் மசாலா.
இதுக்கு தான் இஞ்சி பூண்டு எதுவுமே நம்மளோட எந்த நான்வெஜ் ஐட்டத்துக்கும் இஞ்சி பூண்டு.
இப்போ சிக்கன் மசாலா எப்படி செய்யலாம் மேம்?
இது வெங்காயம் தக்காளி ப்ளஸ் நம்மளோட இந்த மசாலா மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை,
போதும். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வேணாம்.
வேண்டாம்.
ஓகே, இது பாருங்க.
இது மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள்.
ஓகே, இது மேம்?
இது கறி மசாலா, வெஜ் கறி பண்ணுறதுக்காக தனியாக ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வத்த குழம்பு பவுடரு அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
Garam masala, mutton masala.
okay Okay. So எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி பேக்கெட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இல்லை இந்த மாதிரி 100 கிராம்ஸில் வேணும் அப்படின்னா கூட இதுவும் வச்சுருக்காங்க.
மினிமம் எவ்வளோ கிராம்ஸ் மேம்?
மினிமம் 20 கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
20 grams.
அதுதான் 10 rupees.
Okay okay, minimum 20 கிராம்ஸ்லேருந்தே start ஆகுதுங்க. ஸோ எல்லா விதமான மசாலாஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணலாம், வெப்சைட் மூலியமாக பண்ணலாம், அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சப்போஸ் நீங்கள் ஹோல்சேல் எடுத்து பண்ணணும், இல்லை வந்து நீங்கள் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் மளிகை கடை டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் உங்களோட ஷாப்ஸில் நீங்கள் வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மசாலாஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள்.